ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு கீரை சூப் வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தாளிக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. தாளிக்குடி கீரை, சிறுதாளி கீரைன்னு சொல்லுவாங்க. நம்ம வயக்காட்டில் நான் இப்போ போய் பறிச்சுட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இந்த பூ வந்து இப்படி இருக்கும், இந்த இலை இப்படி இருக்கும். இதை நான் ஆஞ்சி நான் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம எப்படி இதில் வச்சு ஒரு சூப்பு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ கொஞ்சமாக சட்டியில் ஒரு 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் காய வெட்டி இங்கே பாருங்கள், ஜீரகம் போடுறேன். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்குங்க. அது ஜீரகம் போட்டு கொஞ்சம் பொரிய வெட்டி, சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொரோனா லீவில் எனக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கல, அதில் கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு.